அதையெல்லாம் போய் முதல்ல தேடுங்கடா.
நிறைய ஃப்ராட் வேலை பண்ணீங்கன்னு சொல்றாங்க.
என்ன காட்டுங்க, ஒரு எஃப்ஐஆர் காட்டுங்க.
ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் மீது கடத்தல், கொள்ளை, மிரட்டல் தொடர்பான வழக்குகள் இருக்கின்றன.
ம் சரி. ம் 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 ம்
ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் த்ரீ நைன் செவன் ஐபிசி செக்ஷனில், அப்புறம் சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் கிரைம் நம்பர் one seven eight five தொண்ணூற்றி எட்டில் ஆகிய வழக்குகள் உங்கள் மீது இருக்குது. திருடிங்கன்னு சொல்லிட்டு உங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
ஒரு எஸ்ஐயை ஒரு எஸ்ஐயை
கொலை கொலை என்ற வழக்கு போட்டிருக்காங்க. பாலியல் ரீதியான குற்றச்சாட்டில் வழக்கு போட்டிருக்காங்க.
அப்பா அந்த கருமத்தை பேசி தான் நானும் மனசளவில் வருத்தப்பட்டிருக்கேன்
ஆக
ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. சொல்லுங்க.
மொத்தத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி யாருன்னா ஒரு ஃபோர்ஜரி பண்ணார், கொலை கொள்ளை வழிப்பறிவு இதெல்லாம் பண்ணார், பெண்கள் பாலியல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் பக்கம் காவல்துறை ரீதியாக இத்தனை குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் உங்கள் மீது இருக்கின்றது.
சார். பாலியல்
மேலே இத்தனை வழக்குகள் இருந்ததுனால விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து உங்களை நீக்கப்பட்டது. இங்கே சரியா இருந்தால் கட்சியில் வச்சிருப்பாரு. இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணும்போது எப்படி இவர் கட்சியில் வச்சு நீங்கள் வச்சுக்கிட்டு அந்த சமுதாய மக்களுக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி முயற்சி பண்ணாம
சரி. ம் என்னை பொறுத்தவரை நான் தூய்மையானவன். நான் இந்த சமூகத்துக்கு, என் சமூகத்துக்கானவன்.
தூய்மையானவனா?
நான் விமர்சனம் பண்ண ம் ம்
நீங்க ஒரு சுயநலவாதிங்க. தமிழனுக்கே அசிங்கம் நீங்க தான், தமிழனுக்கே அசிங்கம் நீங்க தான். தமிழ் தலித் சமுதாய மக்கள் ஒரு காலகட்டத்தில் அநாகரிகமா பேசுவாங்க, வம்பு இழுப்பாங்க, சண்டை போடுவாங்க அப்படின்னு அவங்க மேல பல குற்றச்சாட்டுகள், பல விமர்சனங்கள் ஓங்கி ஓங்கி இருந்துச்சு.
ம் ம் ம்
புரியுதுங்களா?
இப்போ இப்போ அது இல்லையா?
ஓங்கி ஓங்கி இருந்துச்சு. என்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்தாரோ அந்த மக்கள் எப்படி இருக்கணுன்றதுக்கு அவர் முன்னுதாரணமாக அவர் செயல்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த மக்களை அமைதிப்படுத்தி ஒருங்கிணைச்சு அவங்கள வந்து சீர்படுத்தி சமுதாயத்தில் ஒரு பேரும் புகழும் கிடைக்கும் விதத்தில் இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாரு.
ஆ அப்படியா? சொன்ன ஆ
நான் என்னைக்கும் பறையந்தாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு பட்டியலின சமுதாய மக்கள் எங்க இருக்கிறாங்களோ அவங்க வசிக்கிறாங்க பாருங்க, அந்த வசிப்பிடத்துல நான் இருக்கிறேன்.
எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க?
வேலூர் சத்துவாச்சாரியில.
சரி.
ஆனா நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஏன் நான் ஆ ஆ ஆ ஏன்?
அடையாறுல ஒரு பெரிய பங்களால இருக்கீங்க. ஏன்னா அந்த மக்கள் ஏன்னா அந்த மக்கள் ஏன்னா அந்த மக்கள் கூட உங்களால இணைஞ்சு இருக்க முடியாது. ஏன்னா வசதி வாய்ப்பு வளர்ந்துச்சு உங்களுக்கு.
ஓ அப்ப அதாவது இந்த
நான் இன்னைக்கும் அந்த மக்களோட இணைஞ்சிருக்கேன். இப்போ கேபிள் வெளியே வருது பாருங்க, மறைங்க.
தண்ணி குடிச்சாரு முக்தார். நான் கேட்ட கேள்விக்கு தண்ணி குடிச்சிட்டாருன்னு உங்களுக்கு.